சரியாக பயன்படுத்தவில்லை. நாற்பது எம்பிக்கள் இருந்தும் முழுமையான அரசு, ஒரு ஒரு வலிமையான அரசு தமிழ்நாட்டில் இருந்தும் கூட அதை மத்திய அரசோடு இணக்கமான போக்கோடு சென்று அதை பெற்றுத் தருகின்ற திறன் இல்லை. மீண்டும் தொடர்ச்சியாக தன்னுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, சிலரை திருப்திப்படுவதற்காக பாரத பிரதமரோடு தொடர்ச்சியாக ஒரு ஒரு வன்மத்தை மேற்கொண்டு வருவதால் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்க இருக்கின்றது. அதற்கு நம்முடைய தமிழக முதல்வர் முக்கியமான காரணமாக இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நன்றி.
யா, ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து திருப்பியும் பேசியிருக்காங்க. இணக்கமான போக்கை கடைபிடிக்கவில்லை அப்படின்னாங்க. அதிமுக பாஜகவோடு இணக்கமான போக்கை கடைபிடித்தது. பாஜக என்னத்தை கொடுத்துச்சு? எதை கொடுத்து கிழித்தது பாஜக அதிமுக ஆட்சியில? ஏதோ கோடி கோடி ஆயிரம் கோடிகளை தமிழ்நாட்டுக்கு கொட்டினது மாதிரியும், திமுக வந்து இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி போ மனப்பான்மையில வெறுப்பு அரசியலை செய்வதால பாஜக வந்து அதை குறைத்து விட்டது போலவுமே பேசியிருக்காரு. என்ன ஒரு அப்பட்டமான பொய்!
எவ்வளவு கொடுத்தேன்னு பட்டியலிட்டு இருக்கிறோம். நான் பட்டியலிட்டு உங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கேன்னு,
இப்போ மாநில அரசுல எந்த ஆட்சி இருக்குன்றது முக்கியம் கிடையாது.
எவ்வளவு கோடி கொடுக்கப்பட்டது திட்டங்கள் நான் பட்டியலிட்டு இருக்கேன் மிஸ்டர் சரவணன்.
அந்த மாநில அரசு எப்படிப்பட்ட வளர்ச்சியை கொடுக்கிறது, எப்படிப்பட்ட நிதியை ஒன்றியத்திற்கு பங்காக அளிக்கிறது, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தமிழ்நாடு எத்தகைய பங்கை ஆற்றுகிறது, அதை எப்படி மேலும் சிறப்பாக மாற்ற முடியும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய தகுதியற்றவர்கள் தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இங்கே ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது, எதற்கு தமிழ்நாட்டிற்கு வேஸ்ட் செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு படு மட்டமான மனநிலை தான் காரணம். அதனால தான் தமிழ்நாட்டை தொடர்ந்து நீங்கள் வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். காவிரி மேலாண்மை வாரியத்தை பற்றி பேசினாரு, அதுவும் சொல்றேன். உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் என்னைக்கு நடந்தது இது? கேஸ் நடக்கும்போது October three two thousand sixteen என்ன சொல்றாங்க? While hearing fixing the hearing on the application on Tuesday at two P M, the bench reminded the Attorney General that he had agreed on the last date of hearing that the center would constitute the Kaveri Water Management Board. Kaveri Management Board na reservoir control. By October, the Attorney General told the bench that he made a mistake by committing to set up the Kaveri Management Board. யார் இந்த அட்டர்னி ஜெனரல்? பாஜகவுடைய தலைமை வழக்கறிஞர். எதற்காக மாற்றி பேசுறாரு? கர்நாடகாலேருந்து பிரஷரு. இப்படித்தான் பாஜக தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்தது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் முடிச்சிடலாம்.
முடிக்கலாம், நேரம்.
சின்ன காலை சிற்றுண்டி திட்டத்தை பத்தி பேசினா உடனே இது வந்து என்இபியில ஏற்கனவே இருக்கு, இங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாஜக வந்து இதை முன்னாடியே சொல்லிடுச்சு. ஏதோ திமுக இருக்கவங்களாம் அதுக்கு பேட்டன்ட் கேட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாலாயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு, அவ்வளவுதான், அது கொடுக்க பணமில்லை என்று சொல்லி மாணவர்கள் வயிற்றில் அடித்த கட்சி தான் பாஜக.
நன்றி, உங்க எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். இது கேள்விக்களம்.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை புறக்கணித்தார்கள். நீங்கள் தமிழ்நாட்டை அதற்காக பழிதீர்க்கக்கூடிய வகையில் புறக்கணித்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் அதை ஒருபோதும் தமிழ்நாடு மன்னிக்காது.
திரு பாக்கி.
பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
நான் என்ன இல்ல உங்களுக்கு மெட்ரோ தோத்து வேற எதுவும் இல்லை பேசுறதுக்கு.
சி ஒவ்வொரு ஒவ்வொரு ஓ கொஞ்சம் இருங்க நீங்கள் சார், நீங்கள் பேசும்போது பொறுமையாக கேட்டேன் சார். ஒவ்வொரு எய்ம்ஸுக்கும் எப்படின்னா எவ்வளோன்னா ஆயிரம் கோடியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரை வந்து பட்ஜெட்டு. அதுக்கு வந்து எல்லாம் நிதி ஒதுக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பட்ஜெட்டில் எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள்? சென்ற முறை பதினெட்டு கோடி ஒதுக்குனாங்க, இந்த முறை எவ்வளோ ஒதுக்கி இருக்காங்க அப்படின்றது கேள்வி. கண்டிப்பாக ஆயிரம் கோடியோ ஆயிரத்தி ஐநூறு கோடியோ ஒதுக்கலை, இவர்களால் முடிக்க முடியாது. பணம் பணம் ஒதுக்காமல் எய்ம்ஸ் திட்டத்தில் எய்ம்ஸ்க்கு வந்து முடிக்க முடியாது. அதற்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு சப்பை கட்டு கட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்க, நிலம் கையகப்படுத்தலை, அதற்கு வந்து தமிழக அரசு ஒத்துழைக்கலைன்றாங்க. ஐயா, எவ்வளோ பெரிய காம்பவுண்ட் வாலை கட்டிட்டு காம்பவுண்ட் வாலை வந்து நிலம் கையகப்படுத்தாமலே கட்டிட்டீங்களா? எப்படி இது? என்ன என்ன டிராமா? யாரை ஏமாற்ற சொல்லக்கூடிய பொய்கள் இவையெல்லாம்.
நான் பதில் சொல்லாமா குணாதுக்கு?
இந்த பொய்களெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க அப்படின்னா ஏற்றுப்பாங்க.
குணாலுக்கு பதில் சொல்லாமா?
ஏன்னா உங்களை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லாமல் இருந்தார்கள். இப்போ எதிர்கட்சி அங்கே வலுவாக உட்கார்ந்துருக்குது பாராளுமன்றத்தில். பாராளுமன்றத்தில் அங்கே எதிர்கட்சிகள் வலுவாக இருப்பதனால தான் பிரதமரால் அங்கே ஒன்றுமே பேச முடியல. பாஜகவுடைய பொய்கள் ஒவ்வொன்றும் அங்கே அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வருவோம். எய்ம்ஸ் சொன்னோம், மெட்ரோ ரயில் திட்டம், அப்புறம் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கேலோ இந்தியா திட்டத்தை பற்றி பேசியிருக்காரு. தமிழ்நாடு எப்படிப்பட்ட சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி வருகிறது. இருபது கோடி தான். குஜராத்தில் எத்தனை கோல்டு மெடல் வாங்கினாங்க ஏசியன் கேம்ஸில், காமன்வெல்த் கேம்ஸில்? தமிழ்நாட்டோடு ஒப்பிடுங்கள். குஜராத்துக்கு நானூறு கோடி, தமிழ்நாட்டுக்கு இருபது கோடி. இதுதான் பாஜகவுடைய துரோகம். அதே போல இயற்கை பேரிடர், நம்ம வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுக்கலன்னா அட்லீஸ்ட் அள்ளி கொடுக்கல, கிள்ளியாவது கொடுக்கணும்ல. பத்து பர்சன்டேஜ் கூட கொடுக்கல சார், ஒரு பர்சன்டேஜ் இரநூத்தி எழுபத்தாறு கோடியை கொடுத்துருக்காங்களாம். முப்பத்தி ஏழாயிரம் கோடி எங்கே இருக்கு? இரநூத்தி எழுபத்தாறு கோடி எங்கே இருக்கு? குஜராத்துக்கு இதே போல ஒரு பேரிடர் வரும்போது உடனே ஆயிரம் கோடி. இன்னைக்கு பீகார்ல எந்த பேரிடர் நடந்ததுன்னு தெரியல, பதினோராயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள் அவர்களுடைய ஆட்சி தப்ப வேண்டும் என்பதற்காக. இது துரோகம் இல்லையா? இதுக்கு பேர் என்ன? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நலனா? அந்த இதை கேட்கும் பொழுது, நம்முடைய உரிமையை கேட்கும் பொழுது மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், பணம் கொடுங்கன்னும் போது என்ன ஒரு ஆணவ பேச்சு? உங்க அப்பா என்னது ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்து கொடுக்க முடியும்? நாங்கள் ஏடிஎம்ல இருந்து பணம் கேட்கல, தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரியை நாங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அதை கொடுக்க கூட உங்களுக்கு தொப்பில்லை. அதனால தான் உங்களுடைய உங்களை வந்து இருநூத்தி நாற்பதுல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள் இந்தியாவுடைய மக்கள். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கோச்சுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சு கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை அப்படியே கிடப்பில போட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்வதுதான் பாஜக. அதை விட மிகப்பெரிய துரோகம் எதில் பண்ணாங்க அப்படின்னா காவிரி விவகாரத்தில், காவிரி பிரச்சனையில காவிரி பிரச்சனையில பாஜக செய்தது போன்ற துரோகத்தை இதுவரை எந்த ஒன்றிய அரசும் செய்ததே கிடையாது. ஜல்சக்தி துறை அமைச்சராக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர், இரண்டு மாநிலங்களுக்கு, இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து இரண்டு மாநிலங்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, நீர் பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நதிநீர் பிரச்சனைனா இன்னைக்கு தமிழ்நாடு கர்நாடகா. அப்போ என்ன பண்ணணும்? நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு தேர்ட் பார்ட்டி, தேர்ட் ஸ்டேட் பார்ட்டியிலேருந்து போட்டிருக்கணும். செய்தார்களா அதை? என்ன காரணம்? உங்களுக்கு இங்கே ஓட்டு வாங்க முடியாது அப்படின்ற ஒரே காரணம் தானே. தமிழ்நாட்டுடைய முதல்வர் இந்த பட்ஜெட் எப்படிப்பட்ட தீங்குகளை விளைவிக்கிறது தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். முக்கியமாக இரண்டு மூன்று விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வந்து எல்லா திட்டங்களையுமே வந்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு மாநிலம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜல்சக்தி திட்டம் இருக்குது, அதில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம முடிச்சிருக்கோம். நம்ம தான் வந்து டாப் பர்ஃபார்மர். அதற்கான இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷனை? கிடையாது. அதே போல் இந்த நாம் என்னது பிரதமருடைய கிசான் யோஜனா வீடு கட்டும் திட்டம் ஊரக பகுதியிலையும் இந்த பகுதியிலையும் வெறும் ஆவாஸ் யோஜனா, சாரி ஹிந்தி தெரியாது, ஆவாஸ் யோஜனா, கிசான்னா விவசாயி, சாரி, ஓகே.
ஆவாஸ் யோஜனா, கிசான்னா விவசாயி. ஆமாம்,
ஸோ இவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க அறுபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, மாநில அரசு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்குது. இது வந்து நியாயப்படி பார்த்தா முதல்வருடைய வீடு கட்டும் திட்டம்னு சொல்லி தமிழில் இருந்திருக்கணும். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு விளம்பர பிரியர்களாக ஏதோ ஒன்றிய அரசே எல்லாத்தையும் இது பண்ணுற மாதிரி பிஎம் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது யாரு? நீங்கள் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இப்போ மீதி எல்லாம் வந்து நீங்களே போட்டுக்கோங்க, போட்டு கட்டிக்கோங்க அப்படின்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பணத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்ல.
குணா, நான் குறுக்கிடலாமா குணா? நிறைய அவர் பேசிட்டாரு, எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா?
நீங்கள் வந்து ஒரு ரூபாய் வரி கொடுத்தா மீதி இருபத்தொம்பது பைசா தான் திரும்பி வருது. இப்போது தமிழ்நாட்டுக்கான அந்த இதையும் வந்து ஜாஸ்தி பண்ணுறீங்க, எந்த விதமான இன்க்ரிமெண்ட்டையும் கொடுக்காம. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டை நீங்கள் வஞ்சித்து கொண்டே தான் இருக்கிறீர்கள்.
குணா, நான் குறுக்கிடலாமா? எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா?
ஒரு நிமிஷம், நாகராஜ் குறுக்குறார். திரு நாகராஜ்,
இல்ல, தொடர்ச்சியா அப்படியே அப்படியே அப்பட்டமான உண்மைக்கு புறமான தகவல் அள்ளி வீசிட்டு இருக்கார் சரவணன். காவிரி பிரச்சனைக்கு யார் தீர்வு தர வேண்டியது?
காவிரி யாருடைய கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது? யாரோட நீங்கள் இருக்கிறீர்கள்? இன்னைக்கு தண்ணி வாங்கி தர வேண்டிய பொறுப்பு யாருடையது? முல்லை பெரியார் பிரச்சனைக்கு யார் தீர்வு காண வேண்டியது? ஆந்திராவில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியது யார்? தமிழ்நாட்டு முதல்வருடைய பொறுப்பு அது. எங்களுடைய பணி முடிந்து விட்டது. காவிரி மேலாண்மை ஆணையம் அமைத்து முடித்தாகிவிட்டது. நீங்க அதை வாங்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, தகுதி இல்லை. இங்கிருந்து காவிரிக்கு போனாரே முதலமைச்சர், கர்நாடகா போனாரே, தண்ணீர் கேட்டாரா?
சார் ஒரு நிமிஷம்
குணா, நீங்க கேட்டீங்க எங்கிட்ட என்ன
ஒரே நிமிஷம் பேசி முடிச்சிட்டாரா?
அரவிந்த் அரவிந்த்
இல்ல
செஞ்சிருக்குன்னு சொல்லுங்க, நான்
அரவிந்த் ஒரு
இல்ல ஒரே
சொல்றேன் கேட்டுக்குங்க.
நிமிஷம் சார்.
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
காவேரியில
இல்ல இல்ல
ஒரு ஒரு நிமிஷம் ஜனங்க முடிச்சிடறேன்.
தண்ணி வருது இப்போ
நீங்க ரிசர்வாயர் கண்ட்ரோலை கர்நாடக அரசுகிட்டயே கொடுத்துட்டு திருப்பி வெறும் உத்தரவுகளை மட்டுமே போட்டுக் கொண்டிருப்பதால என்ன பிரயோஜனம்? உத்தரவுகள் தான் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போட்டுச்சு.
அணை பாதுகாப்பு மசோதாவை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
இப்படி இந்த தமிழ் காவிரி விவகாரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய துரோகத்தை செய்தது பாஜக தான். அதே போல காவிரி விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருபோதும் குரல் கொடுக்காத ஒரே தமிழ்நாட்டு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான். இவர்களுக்கு இங்க தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டு மட்டும் வேணுமா? ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் எதையுமே செய்ய மாட்டேன் என்று சொல்வார்களாம். என்ன ஒரு வேடிக்கை! அதனால் தான் தொடர்ந்து இவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தண்டித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
மெட்ரோ தவிர்த்து வேற என்ன சொன்னீங்க? நீங்க சொன்னதுல எதுலயும் அடிப்படை உண்மை இல்ல mister Saravanan.
Sir, attorney general இப்ப நான் எடுத்து படிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
Guna குணா நான் பதில் கொடுத்துறேன். எய்ம்ஸை பத்தி அவர் சொன்னாரு.
காவிரி விவகாரத்தப்போ கேஸ் நடந்தப்போ உச்ச நீதிமன்றம் அட்டார்னி ஜெனரலுக்கு என்ன உத்தரவு போட்டது?
இல்ல இல்ல எய்ம்ஸை பத்தி சொன்னாரு குணா, நான் பதில் கொடுத்துறேன். நிறைய அவர் பேச விட்டுருக்கீங்க. எய்ம்ஸை பத்தி நான் சொல்லிடுறேன்
மூன்று நாள் கழித்து திரு முகுல் ரோத்தகி அவர்கள் என்ன வந்து கோர்ட்ல சொன்னார்னு போய் பாருங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
அரவிந்த்.
கண்ணா. கடந்த ஐந்து ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சியில் எப்படி தண்ணீர் வந்ததுன்னு சொல்லுங்க. தண்ணீருக்கு தடை இருந்ததா?
சார், மழை பெஞ்சா தண்ணி வரும் சார்.
மழை பெஞ்சது தண்ணி வந்துச்சு,
கடந்த ஐந்தாண்டு கால அதிமுக
சார்
இப்பயும் மழை பெய்யுது தண்ணி வருது.
ஆட்சியில் எங்க பிரச்சனை வந்ததுன்னு கேட்கிறேன் நான்.
அடிப்படை என்னன்னா, போன வருஷம் கர்நாடகாவில் கடுமையான வறட்சி.
இப்பவும் தண்ணி வரும். இப்ப மழை பெய்யுது, தண்ணி வரும்.
அங்கே வந்து க கபினிலையும் தண்ணி இல்லை, கேஆர்எஸ்லையும் தண்ணீர் இல்லை, பெங்களூரே த தண்ணிக்கு தத்தளிச்சு போச்சு. இந்த வருஷம் நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் போதும் போதுன்ற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த வருஷம் சர்ப்ளஸாக தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வரும். நம்ம கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, டிஸ்ட்ரஸ் ஷேரிங்ன்ற ஒன்றுக்கு கர்நாடகா தயாரா இல்லை. அவங்க சட்டத்தை மீறும்போது பற்றாக்குறை காலத்தில், வறட்சி காலத்தில் அந்த துயரத்தை எப்படி பங்கிட்டுக்கிறது, சமமாக பங்கிட்டுக்கணும் அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரஸ் ஷேரிங் ஃபார்முலான்றது இல்லை. அதை சொல் கர்நாடகாவுக்கும் பரந்த மனம் இல்லை. சட்டப்படி அதை செய்யுங்கன்னு சொல்றதுக்கும் ஒன்றிய அரசுக்கு நியாயமான ஒரு உணர்வு இல்லை. அதுதான் நம்மளை பாதிக்கிற தொடர் விஷயம். ஒரு நிமிஷம்.